ஒரு தனிநபர் கைதானதுக்கு ஒட்டுமொத்த தமிழகமே வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுற ஒரு நிலைமை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மை ஏன்னா அவர் சொன்ன மாதிரி தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்றது இந்த இன்னைக்கு வழங்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மூலமாக மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டு விட்டது.
அவ கூடவே இருந்து சாவடிச்சுட்டு மறுநாளே அம்மா காரில் முன்ன உட்காந்து போனவா. அப்போ சாவடிக்காம என்னத்துக்கு போயிருப்பாங்க? சாவடிச்சு தான் அவங்க முடிவு பண்ணாங்க. ஆனால் இந்த இது வந்து இனிமேல் பானை தண்ணி குடிச்சிட்டு அம்மா பெட்டோட இன்னொரு பெட்டு நல்லா வேலூர்ல கிடைக்குமா படுத்துனே இருக்கட்டும்.
சாகும் போது எல்லாருக்கும் ஒரு சொட்டு கண்ணீர் வரல, பதவியத்துக்கு மட்டும் அமுக்கி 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 எடுக்கிற யாரு? அதான் மக்கள் பற்றியா உன் அழுவை யாரும் நம்பலை. நீ எப்படி அப்படி சீட்டிங் ஆளும் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓட்டு போட்ட சும்மா போட்டாங்களா உனக்கு? உன் மூஞ்சிக்கா போட்டாங்க? இல்லை யாரு மூஞ்சிக்கு போட்டாங்க?
அம்மா முடிஞ்சுதான் போட்டாங்க.
என் புரட்சி தலைவிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த மூஞ்சி எடுத்து இந்த மூஞ்சி சேர்க்கலாமா? எங்கள் அம்மா மாதிரி நீ வருவியா? அது லட்சுமி கலாச்சா. நீ கேடி மூஞ்சி, ஒன்னா நம்பர் கேடி மூஞ்சி. எங்கே கட்சியை பற்றி யாரோ உனக்கு கடைசியாக போ.
யாரும் ஜெயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் யாருக்குமே கிடையாது. தண்டனை அனுபவிக்கிற எண்ணம் யாருக்கும் கிடையாது. ஒன்றே ஒன்று தான், நீதி வென்றது.
இந்த சசிகலா 10 வருஷம்னா 20 வருஷம் போட்டால் கூட எங்களுக்கெல்லாம் கவலையே கிடையாது. சசிகலா இந்த ஜென்மத்தில் வரக்கூடாது. எங்கள் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆகணும். அதுதான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு யார் துரோகம் செய்தார்களோ, புரட்சித் தலைவர் அண்ணன் எம்ஜிஆருடைய இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கு சரியான பாடம் இயற்கையை தந்திருக்கிறது.
மன்னார்குடி மாபியா கும்பல் இதோடு ஒழிக்கப்பட்டு விட்டது. நீடித்த சிறைச்சாலையை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள்.
இப்போ Sasikala வை ஜெயிலுக்குள்ளே தள்ளி உள்ள தள்ளி மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். இன்னி சசிகலா எப்பவும் வேலைக்காரியாக இருந்தவங்க இனிமே வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு எந்த அருகதையும் இல்லை.
மக்கள் அத்தனை மக்களும் உள்ள கொதிச்சு போய் கிடந்தாங்க. ஐயோ போய் பழைய வடைக்கும் தமிழ்நாடு சுடுகாடு ஆக போதே, அப்படி ஆயிரக்கூடாது ஆயிரக்கூடாது. எத்தனை கோயில் இன்னைக்கு மட்டும் இந்த தீர்ப்புக்காண்டி எத்தனை ஒரு கோயில் கோயில் இறங்குனாங்கன்னு எங்களுக்கு தெரியும். போய் வேண்டிக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த அத்தனை பேர் வேண்டுதலும் போய் ஆகல. உண்மையிலே இன்னைக்கு வந்து நிரூபணம் ஆயிடுச்சு, சத்தியம் ஜெயிச்சிருச்சு.
இதெல்லாம் மறைமுகல. நீ தான் எங்கள் அம்மாவை வீட்லேயே அடிச்சு எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டு மக்களுக்கு காட்டாமல் இதை மாதிரி மக்களுக்கு காட்டாம எங்கே தெரிஞ்சிட போது மீடியாவுக்கும் தெரிய பார்த்தாவே ஹாஸ்பிட்டல் ஆடுமே உயிரோடுக்கிறாங்க உயிரோடுக்கிறாங்க உயிரும் அதை இருக்கிறா பாரு ஒரு சரஸ்வதி மேலே ஒன்று. அவள் தான் எங்களை வந்து நாட்டு மக்களை ஏமாற்றி உயிரோடுக்கிறாங்க, அம்மா உயிரோடு நல்லா வந்துடுவாங்க நல்லா வந்துடுவாங்க உயிரோடு வந்துடுவாங்க உயிரோடு வந்துடுவாங்க டெய்லியும் எங்களுக்கு சொன்ன நம்பிக்கை கொடுத்தது அந்த அவங்க தான்.
அதிரடி அட்டகாசம் அராஜகம் என்னைக்கும் நீடிக்காது, அராஜகம் நீடிக்காது. ஆனால் காணாமே காணாமல் இன்னைக்கு Sasikala வை காணாமன்னு சொன்னால் செயலில் தான் கேட்க முடியும். தமிழ்நாட்டு மக்கள் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பால் குடி போல் கொண்டு 1.5 வயசு புள்ள முதல் கொண்டு 1.5 கோடி மக்களும் இன்னைக்கு ஓபிஎஸ் ஆதரவு. அப்படிப்பட்ட Sasikala வை ஒழிக்கணும் ஒழிக்கணும் என்று எங்கள் உறுதி கூடி மனமுறாக சந்தித்துக் கொள்கிறோம்.
புடவை ஜாக்கெட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், எல்லாம் எம்எல்ஏ கூட்டி பேசிட்டேன், நான் தான் முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு திட்டம் போட்டு நீ செஞ்சிட்ட. இப்போ நம்பர் 1 அப்போலோ ஹாஸ்பிட்டல் கிரிமினல், எங்கள் அம்மாவை கொலை வழக்கில் நம்பர் 2 Sasikala, நம்பர் 4 அந்த சரஸ்வதி மேடம், அப்புறம் மலர்மதி, இந்த 4 பேரும் அக்யூஸ்டு. எங்கள் அம்மா கொலை வழக்கில் அவங்க தான். எங்கள் அம்மா அதெல்லாம் நடராஜனும் எல்லாம் சேர்ந்து தான் எங்கள் அம்மா கொலை பண்ணுது.
இந்த சசிகலா அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரி, ஜெயலலிதா அம்மா நான் சிங்கன்னு சொன்னது நாங்கள் காதில் வாங்கினதே கிடையாது. இப்போ வேலைக்காரம்மா வந்த அம்மா வந்து நான் சிங்கம் சிங்கன்னா அவங்க லாஸ்ட்ல பூனையா போயிட்டாங்க.
போ, உனக்கு வேலூர் களி துணி தான் லாக்கி, நீ தமிழ ஆட்சி எடுத்த லாக்கி இல்லை. வேலூரில் போடுவாங்க. இங்கே எங்கள் அம்மா பெட்டியில் படுத்த பாரு, அது பெட்டி இல்லை, சூப்பர் பங்களாக்குதாங்க.
பானை தண்ணியோட படுத்துன்னு இருப்பேன்.
சூப்பர் பங்களாவில் போய் படுத்துக்கோ, அந்த பங்களா தான் உனக்கு. எங்கள் அம்மா வீடு உனக்கு பொறுத்தல, அது கோயில் ஆகி போச்சு. அந்த கோயிலில் உன்னை ஒரு வாரம் படுக்க விட்டாங்க பாரு, அதுவே தப்பு. அதுவே உன்னை அப்பயே எல்லாம் மக்கள் சேர்ந்து உன்னை வச்சு வெளியே தத்திருக்கணும்.
எல்லாமே அம்மா மாதிரி, அம்மா மாதிரி, அம்மா மாதிரியே புடவை, அம்மா மாதிரியே கொண்ட, அம்மா யூஸ் பண்ற காரை யூஸ் பண்ற உனக்கு தகுதி இருக்கா?
பொட்டு கூட அம்மா மாதிரி.
உனக்கு தகுதி இருக்கா? அம்மா யூஸ் பண்ற அந்த காரை நீ யூஸ் பண்ற, நீ என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? என்ன கட்சியில பதவியில் ஆசை இல்லை, இது ஆசை இல்லைன்னு சொன்ன ஒரு ஆளு விட்டு விலகி ஓடி போயிடு நீ. எங்க ஓபிஎஸ் இருக்காரு, அவர் வழி நடத்தி போறாரு, அவங்க கிட்ட விட்டு போ. நிஜமா சொல்றேன், இந்த மக்கள் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. தீபாவளி கொண்டாடல, எதுவுமே கொண்டாடல, ஆனா இன்னைக்கு எல்லாமே நாங்க கொண்டாடுவோம்.
அம்மா வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னதெல்லாம் பொய்யுங்க. அவங்களே கொலை பண்ணி ஆஸ்பத்திரியில் போட்டு 75 நாள் வச்சு மக்களை யாரையும் பார்க்க விடாமல் இம்சை பண்ணி, அப்புறம் எஸ்பிஎஸ்சி வந்து ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்தை கழுத்தை பிடிச்சி பதவியிலேருந்து விலக சொன்னது, பொதுச் செயலாளர் பதவி வாங்கினது எல்லாமே பிராடு தான். அவர் வந்தாங்கன்னா, அவங்க வந்தாங்கன்னா நாடே தமிழ்நாடே குடிச்சேராக இருக்கும். இன்றைக்கி ஓபிஎஸ் வந்ததுனால நம்ம தமிழ்நாடு என்னென்ற ஒளி வீசி கொண்டு இருக்கும்.
இப்போ சொத்து வழக்கில் தான் மாட்டியிருக்க. இன்னொரு வழக்கு இருக்குது. எங்கள் அம்மா 75 நாளாக வச்சு வீட்டில் உடம்பு சரியில்லை இறக்கணும் இல்லையா, கமாண்டர் படம் 36 பேர் இருக்காங்க, போலீஸ் படம் இருக்குது. இவ்வளோ பேருக்கு கண்ணு மூடித்தனமாக மறைச்சி வச்சுட்டு எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்க.
ஆனால் 1996க்கு அப்புறம் அவர் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் இந்த சசிகலா அவர்களுடைய குடும்பம் மட்டுமே காரணம். அந்த குடும்பத்தை ஒழித்த இந்த நாளை எல்லா தமிழகத்தில் இருக்கும் எல்லா மக்களும், உலகத்தில் இருக்கும் எல்லா தமிழக மக்களும் பொன்னாளாக கருதுகிறார்கள். இதுவே அம்மா ஆன்மாவுக்கு கிடைத்த வெற்றி. அம்மா ஆன்மாவை தான் அந்த தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.